தேவனுக்கே மகிமை உண்டாக ஜீவ வார்த்தையில் வேரூன்றுவோம். தேவனுடைய மகத்துவம் என்ற தலைப்பில் யாத்திராகமம் பதினைந்தாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனத்தை பார்ப்போம். கர்த்தர் சதா காலங்களாகிய என்றென்றைக்கும் ராஜரீகம் பண்ணுவார். இயேசு கிறிஸ்துவின் ஊழியக்காரனாகிய யோவானுக்கு வெளிப்படுத்தின விசேஷத்தில் ஜெயம் கொண்டவர்கள் பாடுகின்ற பாடல் என்று பதிவு செய்யப்பட்டிருக்கும் மோசேயின் பாடல் வரிகள் தான் இது. கர்த்தர் என்ற நாமம் உடையவரை புகழ்ந்து பாடி அவருடைய மகத்துவத்தை ஒரே வரியில் பதிவு செய்யப்பட்டிருக்கிற வசனம்தான் இது. சர்வத்தையும் சிருஷ்டித்து ஆளுகை செய்யும் சர்வ வல்லவருடைய முடிவில்லாத ராஜ்யம் மூன்று ரீதியிலே செயல்படுகிறது என்பதை குறித்து நாம் பார்ப்போம். முதலாவதாக, இந்த தேவாதி தேவன் அண்ட சராசரங்களையும் சிருஷ்டித்து பாதுகாத்து பராமரிப்பது மட்டுமல்ல, அவருடைய மணவாட்டியாகிய சபையையும் நம்முடைய சரீரமாகிய சபையிலேயும் அவர் என்றென்றும் வாசம் செய்து அவற்றை ஆளுகை செய்கிறவராக இருக்கின்றார். இரண்டாவதாக, உலகத்தின் சட்ட திட்டங்களின்படி மாத்திரம் ஆளுகை செய்கிறவராய் அவர் இராமல் ஜீவ வார்த்தைகளை சுவிசேஷ சட்டத்தின்படி ஆளுகை செய்கிறவராக அவர் இருக்கின்றார். மூன்றாவதாக, காலங்களுக்கு உட்பட்டவைகளை மாத்திரம் அவர் ஆளுகை செய்யாமல் யுக யுகமாய் என்றென்றும் வாழுகின்ற எல்லாவற்றையும் ஆளுகை செய்கிறவராக அவர் இருக்கின்றார். தேவனுடைய முடிவில்லாத ஆட்சி எவ்வாறெல்லாம் செயல்படுகிறது என்றால் அதுவும் மூன்று விதத்திலே செயல்படுகின்றது. His power, His glory and His purpose shall reign forever and ever. முதலாவதாக, தேவனுடைய வல்லமை என்றென்றைக்கும் ராஜரீகம் பண்ணுகிறது. சர்வத்தையும் தேவன் சிருஷ்டிப்பதற்கு பயன்படுத்தின அவருடைய வல்லமையை காட்டிலும் தன்னுடைய சொந்த குமாரனை உயிர்த்தெழ வைப்பதற்கு அவருடைய மகா வல்லமையை அவர் பிரயோகப்படுத்தி இருக்கிறார். இந்த மகா வல்லமை நம்முடைய ஒவ்வொருவருடைய ஆவி, ஆத்துமா, சரீரத்திலும் மரித்த பாகங்களை இன்றும் உயிர்ப்பித்து கொண்டே அந்த வல்லமை செயல்பட்டு கொண்டு இருக்கிறது. தேவன் சிருஷ்டிப்பின் தேவன் மாத்திரமல்ல, அவர் தன்னுடைய சிருஷ்டிப்புகள் எல்லாவற்றையும் தன்னுடைய வல்லமையினாலே பாதுகாத்து பராமரிக்கிறவராகவும் இருக்கிறார். அவருடைய வல்லமைதான் அனைத்தையும் தாங்கிக் கொண்டு இருக்கிறது.
இரண்டாவதாக தேவனுடைய மகிமை என்றென்றைக்கும் ராஜரீகம் பண்ணுகிறதாக இருக்கிறது. வானத்தையும் பூமியும் அவருடைய மகிமையினால் நிறைந்திருக்கிறது. அவருடைய கரத்தின் கிரியைகள் எல்லாமே அவருடைய மகிமையை வெளிப்படுத்துகிறதா இருக்கிறது. நம்மை சுற்றிலும் இந்த உலகத்திலே நடக்கின்ற எல்லாமே தேவனுடைய நாமம் மாத்திரம் மகிமைப்படும்படியாகத்தான் செயல்பட்டு கொண்டு இருக்கிறது. ஞானத்தையும் தெளிவையும் அளிக்கின்ற ஆவி கொடுக்கப்பட்டு பிரகாசமுள்ள மனக்கண்கள் கொடுக்கப்படும் பொழுது, இவற்றை காணும் பொழுதுதான் அவருடைய மகிமை எங்கும் ராஜரீகம் பண்ணிக்கொண்டு இருக்கிறது என்பதை உணர முடிகிறது. மூன்றாவதாக தேவனுடைய மாறாத நோக்கங்கள் என்றென்றைக்கும் ராஜரீகம் பண்ணுகிறது. வார்த்தையாய் இருக்கும் தேவன் ஆதியிலே இருந்து முடிவு பரியந்தமும் எல்லாவற்றை குறித்தும் ஒரு நோக்கம் வைத்துதான் அவர் அனைத்தையும் படைத்திருக்கிறார். அவருடைய நோக்கம் நிறைவேறுவதற்காக திட்டங்களும் அவரிடத்தில் உண்டு. அந்த திட்டங்களை அதனதன் காலத்திலே எல்லாவற்றையும் நேர்த்தியாய் நிறைவேற்றுகின்ற நல்ல தகப்பனாக அவர் இருக்கின்றார். அவர் God is absolutely perfect God. தேவனுடைய மனதின் விருப்பம் நிறைவேறுவதல் தான் நம்முடைய வாழ்க்கையின் நோக்கம் நிறைவேறுதலாக இருக்கின்றது. இது யுக யுகமாய் என்றென்றைக்கும் சதா காலங்களிலும் ராஜரீகம் பண்ணுகிறதா இருக்கிறது. இந்த தேவாதி தேவனுடைய பலத்த கரத்திற்குள்ளாக நாம் அடங்கி இருந்து அவரை தொடர்ந்து துதித்து கொண்டே இருக்க கர்த்தர் கிருபை செய்வாராக.